Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity. Mobile-based part-time job, perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn, no fixed hours, work at yours, just share and publish content. Simple tasks, no selling or no referral. You have Facebook, Instagram, YouTube channel. You are already eligible. Earn daily with income with the instant payout. Start from day one. Send your name and qualification triple nine four one zero four one six zero. Tamil Nadu based company.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது, உங்கள் வீட்டுக்கு வரும் விருந்தினர் எந்த ரூம் ஸ்ப்ரே எந்த பிராண்ட் யூஸ் பண்ணுறீங்கன்னு கே ஆச்சரியமாக கேட்க வேண்டுமா? டாய்லெட் கதவை திறந்தாலே மூக்கை பிடிக்கும் நாற்றமா? நம்ம வீட்டுக்கு யாராவது விருந்தாளி வராங்கனாலே நமக்கு வர்ற முதல் பயம், ஐயோ பாத்ரூம் சுத்தமாக இருக்கா, வாசனை ஏதும் வருதா என்பதுதான். என்னதான் பினாயில் ஊற்றி கழுவினாலும் அடுத்த ஒரு மணி நேரத்தில் மீண்டும் ஒரு விதமான கப்பென்ற நாற்றம் வர ஆரம்பித்துவிடும். ஆனால் எப்போதாவது பெரிய ஹோட்டலுக்கோ அல்லது தியேட்டருக்கோ சென்றால் அங்கு இருக்கும் ரெஸ்ட் ரூம்களில் மட்டும் எப்படி எப்போதும் ஒருவித நறுமணம் வீசிக்கொண்டே இருக்கிறது? அவர்கள் பயன்படுத்தும் அந்த சின்ன சின்ன ரகசியங்கள் நாமும் தெரிந்து கொண்டால் நம் வீட்டு பாத்ரூமும் சொர்க்கமாக மாற்றலாம். ஓட்டல் நிபுணர்கள் சொல்வது இதுதான். துர்நாற்றத்திற்கு முக்கிய காரணமே ஈரம்தான். குளித்துவிட்டு வந்ததும் பாத்ரூம் கதவை சாத்தி விடுகிறோம். உள்ளே இருக்கும் ஈரம் காயாமல் பூஞ்சைகளை உருவாக்கி ஒருவித மக்கு வாசனையை உண்டாக்கும். அதனால் எப்போதும் பாத்ரூம் எக்ஸாஸ்ட் ஃபேன் ஓடுவதை நிறுத்தி செய்யுங்கள் அல்லது ஜன்னலை திறந்து வையுங்கள். தரை எப்போதும் உலர்ந்திருக்க வேண்டும். இதுதான் அந்த சீக்ரெட் டிப்ஸ். பெரும்பாலான ஸ்டார் ஹோட்டல்களில் டிஷ்யூ பேப்பர் தந்திரம். பேப்பர் ரோல் மாட்டி வைத்திருப்பார்கள் இல்லையா, அந்த பேப்பரின் நடுவில் ஒரு கெட்டியான அட்டை இருக்கும். உங்களுக்கு பிடித்த எசன்ஸ் ஆயில், உதாரணமாக லெமன் கிராஸ், லாவெண்டர் அல்லது ஜாஸ்மின் எண்ணெய் அடுத்த அந்த அட்டை பகுதியில் நான்கு சொட்டு விடுங்கள். ஒவ்வொரு முறை அந்த பேப்பரை சுழற்றும் போதும் வாசனை காற்றில் பறந்து கலந்து பாத்ரூம் முழுவதும் ஒரு மெல்லிய நறுமணத்தை பரப்பிக்கொண்டே இருக்கும். இது பல நாட்கள் நீடிக்கும். விலை உயர்ந்த ஏர் ஃப்ரெஷர்கள் உடலுக்கு கேடு. அதற்கு பதிலாக ஒரு சிறிய கிண்ணத்தில் கொஞ்சம் பேக்கிங் சோடாவை கொட்டி பாத்ரூமின் மூலையில் வையுங்கள். இது காற்றில் இருக்கும் கெட்ட வாசனை அப்படியே உறிஞ்சிவிடும். இன்னும் ஒரு படி மேலே போய் ஒரு கற்பூரத்தை நசுக்கி போட்டால் பூச்சிகளும் வராது, வாசனையும் தெய்வீகமாக இருக்கும். பாத்ரூமில் வைக்கும் குப்பை தொட்டி தான் நாற்றத்தின் பிறப்பிடம். அதன் அடியில் ஒரு காட்டன் பஞ்சில் நறுமண எண்ணெயை நனைத்து போட்டுவிட்டு அதற்கு மேல் குப்பை பையை மாட்டுங்கள். அது கெட்ட வாடையை வெளியே விடாமல் தடுக்கும். பாத்ரூம் வாசனையாக வைத்துக்கொள்ள ஆயிரக்கணக்கில் செலவு செய்ய தேவையில்லை. ஈரம் இல்லாமல் பார்த்து கொள்வது, இயற்கையான நறுமணங்களை பயன்படுத்துவது போன்ற சின்ன சின்ன மாற்றங்களை செய்தாலே போதும். அடுத்த முறை உங்கள் வீட்டுக்கு வரும் விருந்தினர் எந்த பிராண்டு ரூம் ஸ்ப்ரே யூஸ் பண்ணுறீங்க என்று ஆச்சரியமாக கேட்பார்கள். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.